அதிராம்பட்டினத்தினுடைய தீனியாத் சென்டரினுடைய முஆலிம், தமிழ் அதிராம்பட்டினத்தில் நடக்கக்கூடிய ஏறத்தாழ பதி பத்தொன்பது இருபது மஸ்ஜிதுகள் நடக்கக்கூடிய தீனியாத் மக்தபினுடைய எல்லா பாடத்திட்டங்களுடைய கண்காணிப்பாளர், அதனுடைய செயல்முறைகள் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் ஒவ்வொரு மாதங்களும் ஆய்வு செய்யக்கூடிய மௌலானா மௌலவி இப்ராஹிம் காஷிபி அவர்களை சிறிது நேரம் நமக்கு முன்னால் உரையாற்ற அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. الحمد لله. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹ் தஆலா நமக்கு அளித்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடை நம்மை முஸ்லிமாக பிறக்கச் செய்து ஈமான் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்து, அல்லாஹினுடைய அல்லாஹிற்கு உலகத்திலேயே மிகவும் பிடித்தமான இடமான மஸ்ஜிதுல அமரக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்து, அல்லாஹுவை பற்றியும் ரசூலை பற்றியும் அவன் நமக்கு அளித்த, அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட இந்த தீனுல் இஸ்லாம், இதனுடைய வாழ்வியல் முறை, சட்ட திட்டங்களை படிக்கக்கூடிய, பேசக்கூடிய, கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். இதற்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் நமது தலைமுறைக்கு விட்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சொத்து இந்த ஈமான். நாம் ஒவ்வொருவருக்கும் நமக்கு கீழ் இருக்கக்கூடியவர்களின் மீது சில கடமைகள் இருக்கின்றன. அதை பற்றி நாம் கண்டிப்பாக விசாரிக்கப்படுவோம். நாம் நம்முடைய செயல்கள் சரியாக இருக்குமேயானால், அல்லாஹினுடைய பொருத்தத்திற்கு உட்பட்டதாக நம்முடைய செயல்கள் இருக்குமேயானால், நாமும் சரி, நம்முடைய சந்ததியினர்களும் சரி, அவர்களுக்காக விட்டு செல்லப்படக்கூடிய சொத்துக்களும் சரி பாதுகாக்கப்படும், அவர்களுக்கு முறையாக போய் சேரும். சூரத்துல் கஹ்ஃபுல நம் நம்ம வாரம் வாரம் சூரா கஹ்ஃபு நம்ம ஓதிக்கொண்டிருக்கிறோம். ஓதுவது சுன்னத்தாக இருக்கின்றது. எவர் ஒருவர் சூரா கஹ்ஃப வெள்ளிக்கிழமை ஓதுவாங்களோ அவங்க தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு அடைவாங்க. கியாமத்து நாளில் ஏற்படக்கூடிய அந்த பதஷ்டமான சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கப்படுவாங்க என்பதாக நபி சொல்லியிருக்கிறார். அதுல கூறப்படக்கூடிய ஒரு சம்பவம், நமக்கு எல்லாம் தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட போவாங்க. அங்க ஒரு இடத்துல ஒரு கடற்கரை ஓரமாக போய் கொண்டிருக்கும் பொழுது சிறுவர்கள் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த அதுல ஒரு சிறுவருடைய சிலையை என்ன செய்வாங்க, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் டக்குன்னு திருப்பி கொலை செஞ்சிருவாங்க. ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு பதறி மூசா அலைஹிஸ்ஸலாம் சரியான கோபக்காரவர், கோர கோபக்காரவங்க, என்ன இப்படி ஆஹ் ஒண்ணும் அறியாத சின்ன பிள்ளைய இப்படி பண்ணிட்டீங்களே என்பதாக சொல்லும் பொழுது, அவசரப்படக்கூடாது, இதுக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்வேன் என்பதாக இந்த சம்பவம் எல்லாம் தெரியும். அதற்கு அடுத்ததாக ஒரு ஊருக்குள்ள போவாங்க. ஊருக்குள்ள போய் ஒரு செவர் கீழே விழுந்து கிடக்கும். அந்த செவரை தூக்கி வைப்பாங்க. இதுக்கு வந்து கூலி வாங்கியிருக்கலாமேன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்பாங்க. ஏன் அவசரப்பட்டு பேசுறீங்க, அமைதியாயிருங்க என்பதாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. இந்த இரண்டு இடத்திலும், இந்த இரண்டு சம்பவத்திற்கு பின்னாடியும் அல்லாஹ்விற்கு பொருத்தமாக வாழ்ந்த பெற்றோர்களுடைய ஒரு சம்பவம் இருக்கு. அதனுடைய விளக்கத்துல ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, இந்த சிறுவர் ஒரு சிறுவரை கடற்கரை ஓரமாக தலையை திருப்பி கொல்லப்பட்டானே, அந்த சிறுவன் வந்து பெரியவனாக ஆனான்னு சொன்னா அவன் மூலியமாக அவனுடைய பெற்றோருக்கு மிகப்பெரிய சோதனை ஏற்படும். அந்த பெற்றோர் யாருன்னு சொன்னா அல்லாஹுக்கு மிகவும் பொருத்தமான பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்கள், அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்கள். அவர்களுடைய ஈமானிற்கு இந்த சிறுவனின் காரணமாக அவர்களுடைய ஈமானுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே அல்லாஹினுடைய கட்டளை இந்த சிறுவனை என்ன செய்யணும், அவர் அவருடைய உயிரை எடுக்கணும் என்பது அல்லாஹினுடைய கட்டளை. அடுத்ததாக இது ஒரு சிறுவரை, ஆனா அல்லாஹ் தாலா அதுக்கு அடுத்த வசனத்திலேயே இதற்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த பாடத்தை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுப்பான் என்பதாகவும் அதுல வாக்களிக்கிறதாக அதுல சொல்லப்பட்டிருக்கு குர்ஆன். அடுத்ததாக இந்த சுவருக்கு கீழே நான் அந்த சுவரை எதுக்கு நிமித்தி வச்சேன் அப்படின்னு சொன்னா, இந்த சுவற்றுக்கு கீழாக அந்த இரண்டு எத்தீம்களுடைய அஹ் சொத்து இருக்குது. அந்த எத்தீம் அவங்க அந்த எத்தீம் அதாவது இரு சிறுவர்கள், அந்த சிறுவர்களுடைய பெற்றோர்கள் இறந்து விட்டாங்க. அந்த பெற்றோர்கள் எப்படிப்பட்டவங்க சொன்னா அவங்களும் சாலிஹீன்கள், அல்லாஹ்வினுடைய இறைநேசர்கள், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்கள். அப்போ இவங்க வந்து இவங்க பெரியவர்களாக ஆகின்ற வரை அந்த சொத்தை பாதுகாக்கும்படி அல்லாஹ் தஆலா எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். எனவே இந்த சுவர் கீழே விழுந்து அந்த சொத்து அந்த செல்வம் வெளிப்பட்டுச்சுன்னு சொன்னா யாராவது இந்த அநியாயக்காரர்கள் எடுத்துக்கொள்வாங்க என்பதாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
இப்படி இந்த விஷயத்திலிருந்து நமக்கு தெரியக்கூடியது என்ன? உலக செல்வமாக இருக்கட்டும், அல்லது ஒரு குழந்தைக்கு அளிக்கக்கூடிய நல்ல உபதேசங்களாக இருக்கட்டும், அந்த ஈமானை அடுத்தவர்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக ஈமானோடு வளர்ப்பதாக இருக்கட்டும், ஒவ்வொரு பெற்றோரும் எப்படி தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கிறார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்கள் உயிரோ அவர்களுடைய ரூஹுடைய விஷயத்திலேயும் அவர்களுடைய அவர்களுக்கு சொத்து சேர்த்து வைப்பதிலேயும் சரி அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்ட இந்த மார்க்கம் இருக்கிறதே, இது தீனுல் இஸ்லாம். இந்த இஸ்லாத்திற்கென்று ஒரு வரையறை இருக்கின்றது. ஒரு மனிதன் அவனுடைய அவன் சிறுவனாக இருக்கும் இருப்பதிலிருந்து அவன் பெரியவனாக மூத்தாகின்ற வரை அவனுடைய ஒவ்வொரு பருவத்திலேயும் தன்னுடைய வாழ்க்கையை அவன் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா மிக அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஒரு வாழ்வியல் முறையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி இருக்கின்றான். இதற்கு நாம் சுருக்கமாக சொல்வதென்றால், சொத்தினுடைய பாக பிரிவினை, இந்த பாக பிரிவினை சட்டத்தை இந்தியாவினுடைய சுப்ரீம் கோர்ட்டில் ரிட்டையர்ட் ஆன ஒரு ஜட்ஜ் அவங்க சொல்றாங்க, மாற்று மருந்தவர். அந்த ஜட்ஜ் சொல்றாங்க, நான் மிக ஆச்சரியப்பட்ட மிகவும் ஆச்சரியமாக பார்த்த ஒரு விஷயம், இஸ்லாத்துல இந்த அளவுக்கு பாக பிரிவினையை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. ஆனா அதுல எனக்கு ஒரு ஆட்சேபனை இருந்துச்சு. அதுவும் மற்றொரு விஷயத்தின் மூலமாக எனக்கு அது நிவர்த்தியானது. என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு இரத்த உறவின்படி அவர் எப்படி நெருக்கமாக ஆகிறார், அந்த இரத்த உறவின்படி யாருக்கு எவ்வளவு பாகம் பிரிக்கப்பட வேண்டும் என்று பின்ன கணக்குகள்ல கத்திரன்னு சொல்லுவாங்க. அதாவது மூணுல ஒண்ணு, சொத்துல பாதி, அதே மாதிரி எட்டுல ஒண்ணு, ஆறுல ஒண்ணு என்பதாக இஸ்லாத்துல அந்த பாக பிரிவினுடைய சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி ஒரு நிலத்தை ஒரு ஒரு நபருக்கு ஆறுல ஒண்ணு, நாலுல ஒண்ணு, மூணுல ரெண்டு, மூணுல ஒண்ணு இப்படி பாக பிரிவினை கொடுத்தா அது எப்படி அவங்க பங்கிட்டுக் கொள்வாங்க? சாதாரணமா ஒரு பிரெட் அல்லது பிஸ்கெட்டாக இருந்தா விட்டு கொடுக்கலாம், ஒரு நில பிரச்சனையாக வருமே, இது அவங்களுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படுத்துமே என்பதாக நான் யோசிச்சேன். அதுக்கு பிறகு அதுல இன்னொரு ஒரு சட்டம் இருக்குது இஸ்லாத்துல. ஒரு இடத்தை விற்பதாக இருந்தாலும் சரி, அந்த பாக பிரிவினையில கொடுக்கும் பொழுது அத வேற ஒருத்தர் அவர் தன்னுடைய பங்கு விற்பதாக இருந்தால் அந்த இதுக்கு யார் மற்றொரு பங்காளியாக இருப்பாங்களோ அவங்க முன்னுரிமை பெறுவாங்க அதை வாங்குறதுக்கு. இப்படி ஒரு அழகான ஒரு சட்டத்தை இந்த இஸ்லாம் வகுத்திருக்குது. இதை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன் என்பதாக அந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய ரிட்டையர்டு ஜட்ஜ் அவங்க சொல்றாங்க. இப்படி ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் அவன் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த இஸ்லாம் மிக அழகாக கற்றுத்தருகிறது. எனவே இந்த இஸ்லாத்தின் பிரகாரம் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை பின்பற்றும் பொழுது இந்த இஸ்லாம் மேலோங்குகிறது. இந்த இஸ்லாம் என்பது தனிப்பட்ட ஒரு வஸ்து அல்ல, தனிப்பட்ட ஒரு விஷயம் அல்ல, அது ஒவ்வொரு முஸ்லிமனுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது, வாழ்வியலில் இருக்கின்றது. எனவே இந்த இந்த விஷயத்தை அடிப்படையா அடிப்படையாக வைத்துத்தான் ஒவ்வொரு முஸ்லிமும் சரி, ஒவ்வொரு முஸ்லிமும் அவன் உண்மையான முஸ்லிமாக இருக்க வேண்டும். எனவே அதற்கு என்ன செய்யணும்? அந்த இஸ்லாத்தை எல்லோரும் படிக்கணும். ஒட்டுமொத்த முஸ்லிம்கள்ல வெறும் ஒன்றரை சதவீதம் மக்கள் மட்டுமே பெரிய பெரிய மதரசாக்கள்ல போய் குர்ஆன் ஹதீஸ படிக்கக்கூடியவங்களாக இருக்கின்றாங்க. ஆனா இஸ்லாம் அப்படி சொல்லல. இந்த இஸ்லாத்தை எல்லா மனிதர்களும் இதை படிக்கணும், சட்ட திட்டங்களை கற்றுக்கொள்ளணும், முக்கியமாக அடிப்படையான சில மசாயில்களை தெரிந்து கொள்ளணும் என்பதன்படிதான் இந்த தீனியாத் பாடத்திட்டம் ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏறத்தாழ நாற்பதுக்கும் மேற்பட்ட முஃப்திகளை வைத்து உலகத்துல பல பாகங்கள்ல பிரிஞ்சு இது போன்ற ஒரு சிலபஸ், அதாவது அரபிகளுக்கு அவங்களுக்கு குர்ஆன் ஹதீஸை நேரடியாக படிப்பாங்க. ஆனா அஜமிகளுக்கு அவங்களுக்கு எப்படி இந்த பாடத்திட்டங்களை சுருக்கமாக முக்கிய தலைப்புகள்ல கொண்டு போய் சேர்ப்பது என்பதாக பல நாடுகளுக்கு சென்று ஆய்வு செய்யப்பட்டு யூரோப்புக்கு, அதாவது மிஸ்ருக்கு சென்றிருக்கிறாங்க, சவுதியில, துருக்கியில, இதே மாதிரி பல நாடுகள்ல இருக்கக்கூடிய லைப்ரரியில போய் ஆய்வு செய்து இப்படி உருவாக்கப்பட்டு மிகவும் பலகீனமான பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தா அவர்களுக்கு புரியும் என்பதாக எல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு முறைப்படுத்தப்பட்டு ஒரு அழகான சிலபஸ், தீனியாத் சிலபஸ் இது அர்க்கம் என்ற ஒரு அர்ஹம் என்ற ஒரு ட்ரஸ்டின் மூலியமாக இப்படி மூளை முடுக்குகள் எல்லாம் இது இந்தியாவுல மட்டுமல்ல, ஏறத்தாழ இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல பதினெட்டு மொழிகளுக்கு மேல இது ஒரு இன்டர்நேஷனல் சிலபஸாக இருக்குது. இதனுடைய அசல் நோக்கம் வெறும் பேரு புகழு இந்த எந்த விஷயமே கிடையாது. இது ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு மனிதரும் சின்னவங்கள்ல இருந்து சரி, சின்னவங்கல இருந்து பெரிய முதியவர்கள் வரைக்கும் அனைவரும் அவங்களுடைய வயதுக்கு தகுந்தவாறு தினமும் ஒரு மணி நேரம் ஒதுக்குவதன் மூலமாக இந்த தீனை அவங்க முழுமையாக படிக்கணும் என்ற அடிப்படையில் இந்த பாடத்திட்டம் மிக அழகாக தொகுக்கப்பட்டு ஒவ்வொரு முஸ்லீமும் உண்மையான முஸ்லீமாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையில அல்ஹம்துலில்லாஹ் நடந்து கொண்டிருக்குது. இது அல்ஹம்துலில்லாஹ் மிக சிறப்பாக நடக்கக்கூடிய மக்தபுகள்ல மாஷா அல்லாஹ் நம்முடைய ஜைய்யினுல் அخலாக் பெரிய ஜும்மா பள்ளியினுடைய மக்தபும் ஒன்று. ஒரு சில விஷயங்களை கிரைட்டீரியா சில வச்சிருப்போம், சில விஷயங்கள் இந்தந்த விஷயங்கள் சரியாக இருக்கணும், இதெல்லாம் கருத்தி ஒரு ஒரு முறை நான் வச்சிருக்கிறோம். இதுல அதிகம் எல்லா விஷயத்தையும் பேணக்கூடிய சில மக்தபுகள்ல முதன்மையானது நம்முடைய இந்த மஸ்ஜிதாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இதற்காக பணி செய்யக்கூடிய உஸ்தாத்மார்களும் முயற்சிகளும் முயற்சிகள் எடுக்கக்கூடிய அந்த உஸ்தாத்மார்களுக்கும் இதுக்காக உதவி செய்யக்கூடிய நல்லோர்கள் சான்றோர்கள் எல்லோருக்கும் மிகவும் குறிப்பாக இந்த பிள்ளைகளை சரியாக காலையில அவங்களுக்கு தேவையான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்து பள்ளிகளுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் அல்லாஹ் தஆலா இம்மை மறுமையினுடைய அனைத்து நலவுகளையும் குறைவின்றி நிறைவாக வழங்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.